Hi, good morning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். என்ன மெர்சிமா இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ போடுறாங்களேன்னு பார்க்குறீங்களா? எப்பவும் என் முகத்தை பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க. இன்னைக்கு சும்மா நைட்டு நேற்று வெளியே போயிட்டு வரும்போது, அந்த நைட் அப்படி டிரைவில் வரும்பொழுது அந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ எனக்கு அங்கே பார்க்கும்பொழுது ஒவ்வொரு மக்களும் எவ்வளோ வேகமாக வீட்டுக்கு போகிறாங்க, இல்லை ஒரு வேளை வேலைக்கு நைட் டியூட்டி போவாங்க, எல்லாரும் போயிட்டுருக்காங்க. வாழ்க்கையில் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பை பார்த்துட்டு எதையோ சாதிச்சிட்டோம், இல்லை எதையோ சாதிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் எவ்வளோ வேகமாக எல்லாரும் போயிட்டுருக்காங்க இல்லையா? உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கலாம், என்னென்னவோ இருக்கலாம், ஆனால் எதையும் யோசிக்காமல் எப்படியாவது அந்த இடத்த நம்ம பிடிச்சிடணுன்ற வேகத்தில் ஒரு ஒருத்தரும் போயிட்டுருக்காங்க இல்லையா? இது இன்றைக்கி நான் பேச போகிறது அந்த வாழ்க்கை பயணம் தான். எனக்கு இந்த மாதிரி ட்ராவலில் போகும்பொழுது நம்மளை கடந்து போகிற விஷயங்களை பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வாகனமாகட்டும் இல்லை பில்டிங்ஸ் ஆகட்டும், ஏதாவது நம்ம மூவ் பண்ணும்பொழுது நம்மளை தாண்டி போகுதா, அது எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு வீடியோ வச்சுட்டு தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் அந்த ஒரு கழுத்தை, நம்மளுடைய வாழ்க்கை பயணம், இது ட்ராவல்ன்றதால வாழ்க்கை பயணத்தை பற்றி சொல்லலாம். என்னென்னா, ஒரு கவிதை ஒன்று இருக்குது, எத்தனை பேர் அது கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு தெரியல. இன்பங்களும் துன்பங்களும் கனவுகளும் கற்பனைகளும் எதிர்பார்ப்புகளும் ஏக்கங்களும் வருத்தங்களும் வசந்தங்களும் ரெண்டில் ஒன்றாக பின்னி பிணைந்து என்றும் கலந்திருப்பதே வாழ்க்கை பயணம். முடியும் இடம் என்னவோ ஒன்றுதான், ஆனால் ஆரம்பத்தில் இருந்து ஆயிரம் ஆயிரம் அனுபவங்கள் அறுவடை செய்து கொண்டே இருக்கிறோம் நாம் அத்தனை பேரும் அந்த வாழ்க்கை பயணத்தில். உண்மைதானே? புரிஞ்சிச்சா? எல்லா வாழ்க்கையிலும் இன்பம் இருக்கு, துன்பம் இருக்கு, கனவுகள் இருக்கு, கற்பனைகள் இருக்கு, எல்லாமே இருக்கு இல்லையா? எல்லாம் ரெண்டும் பின்னி பிணைஞ்சுதான் இருக்கு. ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையில எத்தனை இதா இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கை பயணத்தை நம்ம அழகா போயிட்டே இருக்கோம் இல்லையா? ஒரு சிலர் என்னன்னா, வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும்பொழுது இந்த நேரத்தை நம்ம எப்படி வந்து இந்த பிரச்சனையிலேருந்து நம்மளை சேவ் பண்ணிக்கணும், அதுக்கு என்ன ரெமெடி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சு ஒரு சிலர் கடனாகட்டும், இல்லை வேற ஏதாவது ஒரு சில விஷயங்களாகட்டும், குடும்ப அந்த அந்த ஒரு குயிக் ரெமெடி அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் யோசிப்பாங்க. ஆனால் மறுபடியும் அந்த பிரச்சனை வந்தால் என்ன செய்யறது அதை யோசிக்கவே மாட்டாங்க. இதுதான் மோஸ்ட் ஆஃப் the மனுஷங்களுடைய இயல்பாக இருக்குது இல்லையா? உண்மைதானே? நம்ம வாழ்க்கையில வர நிறைய பேர் வருவாங்க, யார் வரா யார் போறானே தெரியாது. ஆனால் அவங்க கொடுத்துட்டு போற அன்பை விட அவங்க நமக்கு கற்றுக் கொடுக்குற பாடம் ரொம்ப அதிகம் இல்லை? எனக்கு அப்படிதான்ப்பா. நான் வாழ்க்கையில் அந்த மாதிரி தான் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் நல்ல விஷயங்கள் எத்தனையோ பேருக்கு நம்ம நல்லது செய்ய போகும்போது கூட அந்த நன்மை வந்து நமக்கு திரும்பி என்ன சொல்ல சோகத்தையும் வலியையும் கொடுத்துட்டு போயிடும். அது நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அது எல்லார் வாழ்க்கையிலையும் சோகமும் வலியும் இருக்கும். சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, பணக்காரங்கன்னா அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது, ரொம்ப பெரிய பணக்காரங்களுக்கு கஷ்டமே இருக்காது, அப்படி அப்படி ஒன்றும் எல்லா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கஷ்டம் வந்து பணத்தை சார்ந்து தான் இருக்குன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. கிடையாது. மேபி அதுவும் ஒரு பாயிண்டா இருக்கலாம், பணம் சார்ந்த வருத்தங்களும் இருக்கலாம், கஷ்டங்களும் இருக்கலாம். ஆனா அது இல்லாமலும் பணம் இருக்கிறவங்க கிட்ட கூட எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கலாம். உடல் நலம் இல்லாம இருக்கலாம், குடும்பத்துல நிம்மதி இல்லாம இருக்கலாம், சந்தோஷங்கள் இல்லாம இருக்கலாம். பணம் இல்லாதவங்க கிட்ட குடும்ப சந்தோஷம் இருக்கும், ஆனா பணம் இருக்கிறவங்க கிட்ட அது இல்லாம போகும். ஸோ ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கை பயணத்துல ஒரு ஒரு விதமான என்ன சொல்ல விதமான விஷயங்கள் இருக்கு. அது எது நம்மளால பர்டிகுலரா சொல்ல முடியாது. அன்னைக்கு நமக்காக சிரிச்சாங்க, இன்னைக்கு வந்து நம்மளை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் பெரிய விஷயம். நம்மளை பார்த்து சிரிச்சவங்க முன்னாடி நம்ம எப்படி வாழணும்னு இருக்கோம் இல்லையா, அதுதான் பெரிய விஷயம். அதை எத்தனை பேர் யோசிக்கிறோம்? நம்ம வாழ்க்கையில் நம்ம நிறைய விஷயங்கள் என்ன பண்றோம்னா, அடுத்தவங்களை வந்து அட்ராக்ட் பண்ணணும், அடுத்தவங்களுக்கு முன்னாடி நான் இப்படி வாழணும்னு சொல்லிட்டு நம்ம நம்மளுக்கு கண நம்முடைய வருமானத்துக்கு மிஞ்சி கடனை உடனே வாங்கி ஏதாவது ஒண்ணு நமக்கு அது தேவையே இருக்காது, ஆனாலும் அவங்க முன்னாடி நம்ம இது வாழணும்ட்டு வாழ்றோம். இது உண்மைதானே? பலரோட வாழ்க்கை அப்படிதானே இருக்குது, உண்மைதானே இல்லையா? நம்ம வாழ்க்கையில எத்தனை நம்ம என்ன ஸ்கூல்ல படிச்சாலும் என்னதான் படிச்சாலும் சரி, என்ன நம்ம பாடம் கற்றுக் கொடுக்காத விஷயங்கள், நம்ம படிச்ச கல்வி கற்றுக் கொடுக்காத விஷயங்களை நமக்கு வாழ்க்கை நம்ம கூட வந்து பழகுறவங்களை வச்சு நமக்கு கற்றுக் கொடுத்துருது. உண்மைதானே அது? லைஃப்ல எப்பவுமே ஒரு விஷயம் நம்ம கவனமா இருக்கணும். நம்ம ரெண்டு பக்கம் ஷார்ப்பா இருக்கிற கத்தியை பிடிக்கும் போது எவ்வளோ கேர்ஃபுல்லா நம்ம கையை ஹேண்டில் பண்ணுவோம் இல்லையா, கையில குத்திர போதுன்ட்டு. அதே மாதிரிதான் நம்ம லைஃப்ல கூடயே வருவாங்க, ஆனா அவங்க எந்த பக்கமும் சாயிறதுக்கு ரெடியா இருப்பாங்க. நம்மளை எந்த பக்கமும் காட்டி கொடுத்துட்டு தப்பிச்சு போகக்கூடிய மனுஷங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ள மனுஷங்களை நம்மளோட வாழ்க்கை பயணத்துல சுத்தமா தூக்கி தூர போட்டுருணும். அவங்கள நம்ம வாழ்க்கையில எந்த காலத்திலையும் எந்த நேரத்திலையும் அவங்கள நம்ம நம்ம வாழ்க்கையில கொண்டு வரவே கூடாது. நல்ல வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா வாழணுமா, இந்த மாதிரி உள்ள உறவுகளை, அது சொந்தக்காரங்களா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் ஏத்துக்கவே கூடாது. புரியுதுங்களா? நம்ம வாழ்க்கையில பாக்குற ஒரு ஒரு விஷயமும் நம்ம நினைப்போம், ஐயோ கடவுளே எனக்கு ஏன் இன்னைக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்த, எனக்கு ஏன் இப்படி பண்ண, நான் எப்படியெல்லாம் வாழணும்னு நினைச்சேன் அப்படின்னு நினைக்கிறோம். கிடையாது. கடவுள் நல்லது செஞ்சா மட்டும் கடவுளை கூப்பிட்டு போய் ஆஹ் வந்து பெருசா ஏதாவது பண்ணிடுறோமா? இல்லைல்ல. அப்போ என்ன சொல்றோம், பா நான் பண்ணதுக்கு கடவுள் எனக்கு கொடுத்தாரு, அதே கடவுள் ஏதாவது ஒரு கெட்டதை கொடுத்துட்டா ஐயோ கடவுள் எனக்கு கெட்டதை கொடுத்துட்டார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கிடையவே கிடையாது. நன்மதையும் கெட்டதும் நம்ம தான் நம்ம சேர்த்துக்கிறோம். நம்ம நம்ம ஒரு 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 விஷயத்தை நம்ம பார்த்து போறோம்னா அந்த விஷயத்தை நோக்கி நம்ம நம்ம எண்ணம், நம்முடைய நடவடிக்கை எல்லாமே அதை ஒரு ஒரு கோலா இருக்கணும். நமக்கு அப்படி இருக்க போறது இல்லை. நம்ம வழியில போகும்பொழுது இப்போ அப்படியே நான் இப்போ டிராவலில் போயிட்டே இருக்கேன், திடீர்னு அங்கே ஒரு பொருளை பார்க்குறேன், நான் போயிட்டு இருக்க இதே மறந்துட்டு அங்கே நின்று அந்த விஷயத்துல நான் வந்து கவனம் கொண்டேன்னா நான் போக வேண்டிய இடம், அந்த டைமிங் அது எனக்கு முடிஞ்சு போயிடும். அது நிறைய பேர் யோசிக்கிறது இல்லை. அதே மாதிரி தான் சரிங்களா? எல்லாமே நம்முடைய கோல் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லாத்தையும் சந்திக்கலாம். நம்மளை வாழ்க்கையில் சந்திக்கிற ஒவ்வொரு மனுஷங்களும் நமக்கு வாழ்க்கையில் ஒரு ஒரு பாடத்தை கற்றுத்தராங்க. உண்மைதானே இல்லையா? ஏதாவது ஒன்று நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போகிறாங்க. நம்ம நினைக்கிறோம் அவங்க வந்தாங்க நல்ல அப்படின்னு கிடையாது. அவங்க அந்த நல்லதுல கூட நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயங்கள் அவங்க கற்றுக் கொடுத்துட்டு தான் போறாங்க. தெரியுதா? கனவு காண் நம்ம கனவு காணணும். நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம், நிறைய ட்ரீம்லேயே நம்ம லைஃப்பை ரன் பண்ணுவோம். ட்ரீம் ரன் பண்ணலாம், ட்ரீம்லேயே உங்கள் லைஃப்பை ரன் பண்ணலாம், தப்பு கிடையாது. பட் அது நிஜமாகாது இல்லையா? கனவு கனவாக தானே போகும். கனவு காண்றதை விட அதை நோக்கி போகணும். அந்த கனவை வந்து நான் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் லைஃப்ல சக்ஸஸ் போகிறான். எங்கே போகிறோம், எதுக்கு போகிறோம்னு ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு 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 அனலை இதே இல்லாமல் அனலைஸ் பண்ணாம நான் இங்கே தான் போகிறேன், இதுக்காக போகிறேன்ட்டு ஒரு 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 கரெக்டான மைண்ட் செட் இல்லாமல் இருக்கிற யாராலையுமே இந்த லைஃப்ல அவனுடைய லைஃபோட அந்த கோலை அச்சீவ் பண்ணவே முடியாது. கனவு காண்கிறத விட அதை பார்த்து என்ன ட்ரீம் இருந்தாலும் அந்த ட்ரீமை நான் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறவன் லைஃப் தான் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். புரியுதா? வாழ்க்கையில நோக்கம் புரியாம ஓடக்கூடாது. ஓடுற வாழ்க்கை சூப்பரா, நான் இந்த இந்த இடத்த நான் தொட தான் ஓடுறேன், இந்த வாழ்க்கையில இந்த இடத்த நான் டச் பண்ண தான் ஓடுறேன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா லைஃப்ல சக்ஸஸ் ஆயிடுவாங்க. இந்த பாருங்க, எத்தனை பேர் இப்போ ரெண்டு பேர் டூ வீலர்ல போறாங்க, ஆட்டோல போறாங்க, எல்லாரும் போய்கிட்டே தான் இருக்காங்க. அவங்களுக்குள்ள எதுவும் கனவுகள் இருந்துட்டு தான் இருக்கும். நாளைக்கு என்னுடைய வாழ்க்கை மாறுன்ற ஒரு கனவுகள் இருக்க தான் செய்யும். ஏன்னா எல்லார் வாழ்க்கையிலையும் சவால்கள் இருக்கு, ஏதோ ஒரு விதத்துல சவால்கள் இருக்கு. எத்தனையோ பேருக்கு உடல் நலம் இல்லாம இருக்கலாம், குடும்பத்துல ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கலாம். ஆனாலும் அந்த சவால்கள், இதோ எவ்வளோ பெரிய பெரிய கடைகள் இருக்கு, அவங்களுக்கு இன்னைக்கு அவ்வளோ ப்ராஃபிட் போயிருக்காது. என்ன நினைப்பான், ஓகே நாளைக்கு மறுபடியும் கடையை திறப்போம், நாளைக்கு வருவோம் அப்படிதான் நினைப்பான் ஒழிய, இல்லை இல்லை இன்னைக்கு ப்ராஃபிட் நான் இன்னைக்கு கிடைக்கல அதனால கடையை இதோட இழுத்து மூடி சீல் போட்டுருவோம் நான் சொல்லுவான். இல்லை இல்லையா? அந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா? வாழ்க்கைனா எப்பவுமே சவால் இருக்கும். அந்த சவால்ல இருந்து நம்ம ஜெயிச்சு எழுந்து வரணும் பாருங்க, அதுதான் நம்ம வாழ்க்கையில சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் நமக்கு என்ன பண்ணுவோம், அந்த சக்ஸஸ் அப்போ நம்ம போராடி ஜெயிக்கும் பொழுது அந்த சக்ஸஸ் நமக்கு கிடைக்கும் போது ஒரு ஹாப்பினஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் ரொம்ப பெரிய ஹாப்பினஸாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நான் எப்பவும் சொல்றதான், நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இருக்கணும். நான் கடைசி வரைக்கும் போராடுவேன், என்னுடைய கனவை நான் தொடுற வரைக்கும் போராடுவேன், என் கனவை தொட்டு நான் அதை ஜெயிச்சு அந்த அந்த கனவுடைய அந்த ஜெயிச்சதோட அந்த அந்த ஸ்மெல் டச் பண்ற வரைக்கும் நான் போராடுவேன்ற நம்பிக்கை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை சூப்பரா இருக்கும். சும்மா வாழ்க்கையில ஏதோ பிறந்துட்டோம் வளர்ந்துட்டோம் ஆஹ் போகலாம் அப்படின்னு வாழ்ந்தா சுத்தமா வாழ்க்கை நல்லா இருக்காது. வாழ்க்கை கரடு முரடானதா இருக்கும். நம்ம போற வழி எல்லாம் கூழாங்கல் இருக்கும், தடை இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனா வாழ்க்கைய வாழ மட்டும் விட்டுறாதீங்க, சந்தோஷமா வாழுங்க. லைஃப் ரொம்ப ரொம்ப அழகானது, அது உங்க கையில தான் இருக்கு. அதை அழகா வச்சுக்கிறதும் அதோடைய தேவைகள் எல்லாம் ப்ராப்பரா உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நிறைவேற்றி சந்தோஷமா வாழணுன்றது உங்க கையில தான் இருக்கு. அப்போ நீங்க எப்படி வாழணும் மறந்துடாதீங்க. சவால்கள் நிறைஞ்ச வாழ்க்கை தான் வாழ்க்கை. சந்தோஷமா இருங்க, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. முடிஞ்சா இன்னைக்கு ஒரு லைவ்ல சந்து சந்திக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கணும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். பாருங்க, ஒரு கடவுள் இருக்காரு பாருங்க, உங்க எல்லாருக்கும் பிடிச்ச சாய்பாபா இருக்காரு. அவருடைய அத்து அருளால உங்களுக்கு இந்த நாள் ரொம்ப நல்லதா இருக்கும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். சந்தோஷமா இருங்க. என்ன சவால்கள் வந்தாலும் வாழ்க்கையை சந்தோஷமா எதிர்த்து போராடுங்க. வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு. ஓகேங்களா? வாழ்றது எப்படின்றத நீங்க டிசைட் பண்ணுங்க. Take care, bye bye, love you all.